வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று தான். மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி என்ற திரைப்படத்தில் அஜித்குமார் நடித்து வருகிறார். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக திரிஷா நடிக்கிறார். அஜித்தின் 62வது ஆக்ஷன் படமாக இது உருவாகி வருகிறது. இந்த படத்தில் வில்லனாக ஆக்ஷன் கிங் நடிகர் அர்ஜுன் மற்றும் ஆரப் நடிகைகள் ரெஜினா, கசாண்ட்ரா, பிரியாணி பவானி சங்கர் உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். இந்த படத்தை லைக்கா நிறுவனம் சார்பில் சுபாஸ்கரன் தயாரிக்கிறார். அனிருத் இசையமைக்கிறார். இதன் படப்பிடிப்புகள் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அஜர்பைஜானில் தொடங்கியது. அதன் பின் வடமாநிலம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இதன் படப்பிடிப்பு நடந்து வந்துள்ளது. இந்த படத்தில் அஜித்குமார் டூப் இல்லாமல் துணிச்சலாக நடித்திருக்கும் வீடியோ வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. அதைத் தொடர்ந்து இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாகி இருந்தது. இந்த நிலையில இந்த படத்தின் 70% படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில் திடீரென படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்தில் அஜித் நடிக்கிறார் என்ற தகவல் வெளியானது. அதனால விடாமுயற்சி படம் கைவிடப்பட்டதாக சமூக வலைதளங்களில் வதந்திகள் தீ போல பரவி வருகின்றன. அண்மையில விடாமுயற்சி படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பு இம்மாத இறுதியில் துவங்க உள்ளது என்று நடிகர் அர்ஜுன் அப்டேட் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில நடிகர் அஜித்குமாரின் விடாமுயற்சி படப்பிடிப்பு அஜர்பைஜானில் மீண்டும் தொடங்கி இருக்கிறதாம். படத்தின் சண்டை காட்சிகள் படமாக்கப்படும் வீடியோவை பகிர்ந்து அஜித்குமாரின் மேலாளர் சுரேஷ் சந்திரா அப்டேட் கொடுத்துள்ளார். யாரெல்லாம் இந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க? ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.